அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். பூரட்டாதி நட்சத்திரம் காலை எட்டு எட்டுக்கு மேல். மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டு வருகின்றோம். வீரியஸ்தானம், தைரியஸ்தானம். இந்த மூன்றுக்கு உடையவன் ஐந்தாம் இடத்தில் இருந்தார் எப்படி இருக்கும்? மூன்றாம் இடம் என்ற வீரியஸ்தானாதிபதி அதற்கு மூன்றாவது வீடான ஐந்தாம் வீட்டில் இருந்து ஒரு மனிதன் தான் செய்யும் செயல்களில் உச்சபட்ச வெற்றியை காண வேண்டும் என்று சொன்னால் இந்த அமைப்பு தேவை. திறமையாக செயல்புரிந்து ஒரு முழுமையான வெற்றியை பெறுகின்ற அமைப்பு இந்த அமைப்பு. சக்கரவர்த்திகள் பல போர்களை கண்டு மாபெரும் வெற்றி பெற்றவர்கள் ராஜராஜனை போல இந்த அமைப்பு அவர்களுக்கு இருக்கும். அது போன்ற ஒரு நல்ல ஒரு செயல் இவர்களுக்கு உண்டு. மூன்றுக்கு உடையவன் ஆறாம் இடத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? பிரகாசமான அறிவு இருக்கும், சண்டையை தீர்த்து வைக்கும் சாணக்கியத்தனம் இருக்கும். ஒரு சிறந்த நீதிபதியாக இருப்பதற்கு கூட இவர்கள் அருகதை ஆனவர்கள், தகுதி படைத்தவர்கள். ஆனால் சொந்த வாழ்க்கையில் சற்று போராட்டம் அதிகம். வெளியில் மதிப்பு உண்டு, அந்த மதிப்பு வீட்டில் அவ்வளவாக இருக்காது. மூன்றுக்கு உடையவன் ஏழாம் இடத்தில் இருக்கிறான். எப்படி இருக்கும்? இவர்கள் உறவுகளுக்கு மிகவும் மதிப்பு கொடுப்பார்கள். நட்பே பெரிது என்று நண்பனுக்காக நட்புக்காக எதையுமே செய்ய இருக்கின்றார்கள் அல்லவா, மன மகிழ்வுடன் அவர்களெல்லாம் இவர்களாகத்தான் இருப்பார்கள். நட்புக்காக உயிரையும் கொடுப்பார்கள்.
போலியான அன்பு இவர்கள் செலுத்த மாட்டார்கள், செலுத்த தெரியாது. அது இந்த உலகத்தாருக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். போலித்தனமான அன்பு இவர்களுக்கு வராது. பிடித்ததை பிடித்தது, பிடிக்காதை பிடிக்காது என்றே சொல்லுவார்கள். அத்தகைய மனம் படைத்தவர்கள் இவர்கள் நல்லவர்கள். மூன்றுக்கு உடையவன் எட்டாம் இடத்தில் அமர்ந்தால் எந்த ஒரு விஷயமும் தாமதமாகத்தான் நடக்கும். எந்த ஒரு விஷயத்திற்கும் போராட்டம் உண்டு. எந்த ஒரு விஷயம் நடந்து வெற்றி பெற்று கையில் கிடைத்தால் கூட கிடைத்ததில் முழு திருப்தி இவர்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை தான் இவர்களுக்கு உண்டு. ஆக மூன்றுக்கு உடைய வீரியஸ்தானாதிபதி ஒவ்வொரு வீட்டில் இருக்கும்போது ஒவ்வொரு வகையான பலன்கள் நடக்கும். இப்படி பலன்கள் நடக்கும் என்று சொல்வதற்கு இது மட்டும் முழு ஆதாரம் அல்ல, இன்னும் பல விஷயங்கள் பார்க்கப்பட வேண்டும். அப்படி பார்க்கப்பட வேண்டிய பல விஷயங்களில் இதுவும் ஒன்று. அன்பர்களே, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, லாபம் தரும் நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே கிடைப்பதால் உங்களுக்கு இன்று உற்சாகம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தொட்டதெல்லாம் நஷ்டம், மறுபாதி தொட்டதெல்லாம் லாபம். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் லட்சிய கனவு ஈடேறும் நாள் இந்த நாள். உங்கள் மன விருப்பம் போல் இன்று உங்களுக்கு நடக்கும் காரியங்கள் இருக்கும். கடகராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி வந்துவிட்ட கஷ்டத்தை போக்குவதிலும் வர இருக்கும் லாபத்தை வரவழைத்துக் கொள்வதிலும் வெற்றி உண்டு.
சிம்ம ராசி அன்பர்களே, நல்லபடியாக இன்று நீங்கள் மற்றவர்களால் பேசப்படுவீர்கள். நன்றாக ஆராய்ந்து பார்த்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய மாற்று கருத்துக்களை ஏற்று அதன்படி நடந்து இந்த நற்பெயரை இன்று நீங்கள் பெறுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, எந்த ஒரு புது விஷயத்திலும் இன்று நீங்கள் ஏமாற மாட்டீர்கள். ஏமாற முடியாத அளவுக்கு, ஏமாறக்கூடாத அளவுக்கு அனுபவ அறிவை ஏற்கனவே நீங்கள் பெற்றிருப்பதே காரணம். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு தத்துவ குழப்பம் இன்று உங்களிடம் காணப்படுகிறது. எதை எப்படி செய்வது என்ற தவிப்பு நிறைந்து உள்ளது இன்று. சற்று கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, பேச வேண்டிய விதத்தில் பேசி உங்களது பேச்சு மிக மிக நியாயமானது என்று கேட்பவர் நினைக்கின்ற அளவுக்கு பேசி எதை பெற வேண்டும் என்று நினைத்து பேசினீர்களோ அதை பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முயற்சி இன்று மேலோங்கி இருக்கிறது உங்களிடம். எதை அறிய வேண்டும் என்று நீங்கள் தவித்தீர்களோ அதை இன்று அறிந்து கொள்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, சரியான கணிப்பு இல்லாத காரணத்தால் தேவையற்ற ஒரு வேலையை செய்ய ஆரம்பித்து சிறு சிறு நஷ்டங்களை இன்று நீங்கள் அனுபவிக்க நேரிடும். கவனம்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சு மிக மிக நன்றாக இருக்கிறது. புலமையாக திறமையாக இருக்கிறது. உங்களுக்கு மேலுள்ளவர்களையும் கவரும் வகையில் இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது திறமையான பேச்சால் பல நன்மைகளை பெறுவீர்கள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் எது நடக்கும், எது நடக்க வேண்டும், இது நடக்க வேண்டும் என்று சொன்னால் எது செய்ய வேண்டும் என்ற விஷயங்களிலெல்லாம் நல்லதோர் தெளிவை நீங்கள் பெறுகின்ற நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.